ஒளியின் குறுக்கீட்டு விளைவினை பற்றிய நியூட்டனின் சோதனை முடிவுகள். அதிக வளைவு ஆரம் கொண்ட ஒரு தட்டக் குவிலென்சானது கண்ணாடி தகட்டின் மீது வைக்கப்படும் போது கண்ணாடி தகட்டிற்கும் லென்ஸிற்கும் காற்றின் மெல்லோடு ஒன்று ஏற்படுகிறது. இங்கு இரண்டு ஊடகங்களின் வழியாக ஒளியானது பயணிக்கிறது. ஒன்று காற்று ஊடகம், மற்றொன்று கண்ணாடி என்னும் திண்ம ஊடகம். ஒளி பயணிக்கும் வேகத்தில் மாறுபாடு ஏற்பட்டு குறுக்கீட்டு விளைவு ஏற்படுகிறது. இதன் காரணமாக பொலிவு வளையங்களும் கருமை வளையங்களும் மாறி மாறி தோன்றுகின்றன. இந்த ஆய்வின் போது மெர்க்குரி ஆவி விளக்கு என்னும் வெண்ணிற ஒளியை பயன்படுத்தினால் பொலிவு வளையங்களும் கருமை வளையங்களும் பல வண்ணங்களில் இருப்பதை நாம் காணலாம். இதற்கு பதிலாக சோடிய ஆவி விளக்கு என்னும் ஒற்றை நிற ஒளியை நாம் பயன்படுத்தினால் மஞ்சள், கருமை மற்றும் மஞ்சள், கருமை என்னும் வளையங்கள் உருவாவதை நாம் காணலாம்.